அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தஞ்சை பெரிய கோயில் கட்டுவதற்கு பரம்பொருள் ஸ்ரீ வராகி அம்மன் எவ்வாறு உதவினார்கள் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தமிழர்களுடைய கட்டிடக்கலையை போற்றும் வகையில் இருப்பதுதான் தஞ்சை பெரிய கோவில். அந்த கோவிலின் சிறப்பம்சத்தை பார்த்து வெளிநாட்டார் அனைவரும் வியந்து போய் இருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பு மிக்க அந்த தஞ்சை பெரிய கோவிலை கட்டியது யார் என கேட்ட உடனேயே அனைவரும் சொல்லிவிடுவார்கள், அது ராஜராஜ சோழன் கட்டியது என. ஆனால் அந்த தலத்தை கட்டுவதற்கு நிலத்தை தேர்வு செய்து கொடுத்ததே பரம்பொருள் ஸ்ரீ வராகி அம்மன் என்ற உண்மை அனைத்து மக்களுக்கும் கண்டிப்பாக தெரிய வாய்ப்பு இருக்காது. சோழ மன்னர்களின் வெற்றி தேவதையாக வராகி அம்மன் கொண்டாடி வழிபாட்டில் விளங்கினார்கள். சோழ மன்னர்கள் எந்த செயலை தொடங்குவதற்கு முன்பும் பரம்பொருள் ஸ்ரீ வராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு செய்து குறி கேட்டுவிட்டு அதன் பிறகுதான் செய்வார்கள் என அனைவருக்கும் தெரியாத உண்மை இருக்கிறது. ராஜராஜ சோழன் வராகி அம்மனை வழிபட்ட பின்னரே எதையும் செய்து வழிபடுவார் என்பது முக்கியத்துவம். குறிப்பாக போருக்கு புறப்பட்டு செல்லும் போது வராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் மற்றும் ஆராதனை செய்துவிட்டு பலியிட்டு விட்டு தான் செல்வார். அதனால் ஒரு முறையும் வெற்றி பெற்றார். இதனால் வராகி அம்மன் சோழர்களின் வெற்றி தெய்வமாக இருக்கப்பட்டார். மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்தபோது அவருடைய அவதார சக்தியாக உருவானவள்தான் வராகி. சப்த கன்னிமார்களின் பிராமி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, இந்திராணி இவர்களின் முறையே பிரம்மா, விஷ்ணு, சிவன், குமரன், இந்திரன், யமன், திருமால் ஆகிய தெய்வங்களின் சக்திகள். இவர்களின் வராகி பன்றி முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவர்கள். நான்கு கரங்களை உடையவள். பின் இரு கரங்களை தண்டத்தினையும் கலப்பையும் கொண்டிருப்பார்கள். இவர் கருப்பு நிற ஆடை உடுத்தி சிம்ம வாகனத்தில் அமர்ந்திருப்பார். சக்தி வழிபாட்டு முறையில் ராஜராஜேஸ்வரி என்ற ஸ்ரீ வித்ய வழிபாடு சிறப்பானது. இவருக்கு நான்கு கைகள். முன்னிலையில் கரும்பு வில் புஷ்பானங்களையும் மேற்கதது மேல் கையில் அங்குஜமும் பாசமும் ஆயுதங்களை கொண்டிருப்பார்கள். இந்த நான்கு ஆயுதங்களும் நான்கு சக்திகளாக உருப்பெற்றன. இவற்றில் கரும்பு வில் சியாமமாகவும் புஷ்பமாகவும், அடுத்ததாக வராகியாகவும், அங்குசம் சப்த கன்னிகளாகவும், பாசம் அஸ்வாற்ற ரூபமாகவும் உருப்பெற்றன. ஆனி மாதம் அமாவாசை கழிந்த பஞ்சமத்தில் ஸ்ரீ வித்யாவின் கையில் இருந்த புஷ்பானங்கள் வராகியாக உருவாயின. இவற்றில் வராகி அம்மன் படைத்தலைவியாக இருப்பதால் தேவி மகமாயத்தில் வாக்கூடிய மது கைடபவதம் சும்பரி வதம், சண்டமுண்டவதம், மகிஷாசுரன் போன்ற அசுரர்களை யுத்தத்தில் முக்கிய பங்கு வகித்தது. அம்பாள் வெற்றியை தேடித் தருகிறாள். சக்தி வழிபாட்டு சங்காலங்களில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருக்கின்றன. அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த வழிபாட்டில் முக்கியத்துவம் பெறுகிறது. அதாவது அப்போது ஸ்ரீ வராகி தேவிக்கு ஹோமம், அபிஷேகம், ஆராதனைகள் நடைபெறும். அதனால் விளைபொருட்களை கொண்டு ஒவ்வொரு அலங்காரம் செய்யப்படும். ஆஷாட நவராத்திரியில் வராகி தேவி வழிபட்டால் குடும்ப பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள், நிலத்தகராறு பிரச்சனைகளும் சுமூகமாகும். தீராத நோயால் அவதிப்படுபவர்கள் ஞாயிற்றுக்கிழமையிலும், மனநிலையால் பாதிக்கப்படுபவர்கள் திங்கட்கிழமையிலும் வழிபட வேண்டும். முக்கியமாக பூமி சப்த பிரச்சனைகளில் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமை என்று, கடன் தொல்லைகளில் அவதிப்படுபவர்கள் புதன்கிழமையிலும் வழிபடலாம், நலன் கிடைக்கும். குழந்தை வரம், கல்வியில் தேர்ச்சி பெற்று வெற்றி பெற வியாழக்கிழமையில் கண்டிப்பாக வழிபட வேண்டும். வெள்ளிக்கிழமை என்று வழிபட்டால் அனைத்து தீய சக்திகளின் தாக்கம் குறையும், தோஷம் நீங்கும். சனிக்கிழமை என்று வழிபட்டால் நினைத்த காரியங்கள் கைகூடி வெற்றி பெறும். மாதத்தில் வருகின்ற வளைபிறை, தேய்பிறை, பஞ்சமி திதியிலும் விரதமிருந்து வழிபட்டால் நல்லது. வராகியம்மனை பதினாறு முறை வலம் வந்து நெய் தீபம் ஏற்றி ஒரு மனதோடு தர்ம சிந்தனையில் வழிபட்டால் எல்லா வகையிலும் கண்டிப்பாக வழிபடலாம். முக்கியமாக வராமி வராகி அம்மனை வழிபட்டு வர அனைத்து பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். அன்றைய முதலேயே சக்தி வழிபாட்டிற்கும் நவராத்திரிக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. புரட்டாசி மாதம் அமாவாசை அடுத்து சாரதா நவராத்திரி தை அமாவாசை அடுத்து சீமலா நவராத்திரி பங்குனி அமாவாசைக்கு அடுத்து வரும். அந்த நவராத்திரி ஆனி அமாவாசையை அடுத்து ஆஷாட நவராத்திரியும் கொண்டாடப்படுகிறது. முக்கியமாக இந்த நாட்களில்தான் ஸ்ரீ லலித பரமேஸ்வரின் படைத்தலைவியாக வராகி அம்மன் பக்தர்களை வேண்டிக் கொள்வே வழக்கம் கூடினார்கள். அதாவது பயிர்களை விளைவிப்பதும் பலன்கள் தரும் கடமை கொண்டவர்கள். இந்த வராகி அம்மன் தங்களது இஷ்ட தேவதையாக கொண்டாடிய ராஜராஜ சோழன் இவர் தஞ்சை பெரிய கோயிலை கட்டுவதற்கு பல இடங்களை தேர்வு செய்து அலைந்து கொண்டிருந்தார். ஆனால் ஒரு இடமும் சரியாக அமையவில்லை என கூறப்படுகிறது. அப்போது ஒரு நாள் வேட்டைக்கு புறப்பட்டு சென்றபோது ஒரு இடத்தில் அவருக்கு எதிராக பன்றி ஒன்று எதிர்த்து நின்றது. அதனை துரத்தி சென்றார். ஆனால் அது போட்டிக்கு அதாவது போக்கு காட்டி பல இடங்கள் சென்று ஒரு பெரிய திடலில் வந்து படுத்து கொண்டது. இதனால் வியப்படைந்த ராஜராஜ சோழன் அதனை கொல்லாமல் துரத்தினான். ஆனால் அது எழுந்து நின்று காலால் பூமியை தோண்டியது. அந்த பன்றியின் செயலால் எதையோ உணர்த்துவதாக நினைத்த ராஜராஜ சோழன் இது குறித்து தனது அரண்மனை ஜோதிடர்களை அழைத்து விவரம் கேட்டார். அப்போது கோவில் கட்ட இடத்தினை வராகி தேவி தேர்ந்தெடுத்திருப்பதாக தெரிவித்தார் அந்த ஜோதிடர். அந்த இடத்தில் பெரிய கோயில் கட்டுவதற்கு முன்பு வெற்றி தேவதைக்கு வராகி அம்மனுக்கு சிறிய கோவில் அமைத்து விட்டு பின்னர் பணியை தொடங்கினார் ராஜராஜ சோழன். இவ்வாறு அன்னை வராகி தேவியை கட்டிய இடத்தில் எந்தவித சிரமமின்றி அற்புத ஆலயம் அமைத்த ராஜராஜ சோழனின் சிறப்பு அகில உலகம் அமையுமாறு அகில உலகம் அம அந்த சிறப்பை உணர்ந்து கொண்டது. வராகி அருளால் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயிலில் உலக பாரம்பரிய சின்னமாக இன்றளவும் இருக்கிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த அதிசய தலம் கட்டிடக்கலையின் சிறப்பம்சமும் தமிழகத்தின் பெருமையும் தமிழரின் கலாச்சார பெருமையும் உலகிற்கு பறைசாற்றுகிறது. இதே இதே அனைவர் அதாவது இதே அன்னை வராகி அம்மனுக்கு பெரிய கோவில் சன்னதி அமைக்கப்பட்டிருந்தார். தன்னை பெரிய கோவில் பெருவுடையார் ஆலயத்தில் அக்னி திசையில் அம்பாள் சன்னதிக்கு எதிரில் வராகி அம்மனுக்கு கோவில் உள்ளது. இந்த கோவில் ஆனி மாத அமாவாசைக்கு பின் வரும் பத்து நாட்கள் ஆசாத நவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு மிக்க அந்த பெருவுடையார் கோவிலை கட்டியதற்கு பரம்பொருள் வராகி அம்மன் உதவியதை இந்த நிகழ்வு எடுத்து காட்டுகிறது. அதாவது வராகி அம்மன் ஆரம்பத்திலிருந்தேயே ராஜராஜ சோழனுக்கு உதவிகரமாக இருந்து வந்தது இந்த சான்று எடுத்து உரைக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.